கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலிருந்து நாம் வேதாகமத்திலிருந்து நமக்கு தேவையான பிரயோஜனமான உபதேசங்களை நாம் கற்றுக்கொள்ளலாம். என்னோடு கூட நீங்களும் சேர்ந்து இந்த வேதாகமத்தில் பல காரியங்களை கற்றுக்கொள்வீர்கள் என்று நான் விசுவசிக்கிறேன். முதலாவதாக நாம் பல நாட்களாக நாம் கற்றுக்கொள்ளப் போகிற ஒரு விஷயம் என்னவென்ற என்னவென்று சொன்னால் அது விசுவாசம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். என்ன விசுவாசத்தை ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, தேவனுடைய இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவசிக்கிறவனே விசுவசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? ஆகவே நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விசுவசித்தால்தான் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே நாம் பிரவேசிக்க முடியும். யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம் இவ்விதமாக சொல்கிறது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். நம்ம எல்லாரும் கிருபையை சார்ந்து கொள்ளணும், கிருபையை சார்ந்து கொள்ளணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் விசுவாசத்துக்கு அது பொருந்தாது. விசுவாசம் இல்லைன்னா கிருபையே ஒர்க் அவுட் ஆகாது. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே வந்து இங்கே வந்து விசுவாசத்துல தான் இருக்குது. நம்ம பரலோக ராஜ்யத்தில் தேவனுடைய பிள்ளையா பிறக்கிறது, பார்ன் அகைன், மறுபடியும் பிறக்கிறது எதில் இருக்குது அப்படின்னு சொன்னால் விசுவாசத்துல தான் இருக்குது. ஆகவே விசுவாசம் தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. விசுவாசம் இல்லாமல் தேவனால நம்முடைய கா வாழ்க்கையில் எதுவுமே செய்யவே முடியாது. ஆகவே தான் விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவரும் ஆண்டவர் தான். அந்த விசுவாசமே நமக்கு கிருபையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அதை தான் எபேசியர்ல பார்க்கிறோம். நமக்கு அந்த விசுவாசம் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறதுனா கிருபையாக கிருபையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது நம்ம பார்க்கிறோம். எபேசியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இவ்விதமாக சொல்கிறது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஸோ அப்போ விசுவாசிக்காதவங்கெல்லாம் வந்து அதுக்கு காரணம் ஆண்டவர் தான் அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்ல முடியுமா? அவரை குற்றம் செலுத்தலாமா அப்படின்னா அப்படி கிடையாது. விசுவாசம் எப்படி வரும்? கேள்வியினால வரும். கேள்வி எப்படி வரும்? தேவனுடைய வசனத்தினால வரும். சரிங்களா? அப்ப நாம வந்து ஆண்டவரை குறித்து கேள்விப்படும் பொழுது, அதை நம்ம இருதயத்துல ஏற்றுக்கொள்ளும் பொழுது அப்ப வந்து நமக்குள்ள விசுவாசம் வருகிறது. நம்ம கேள்விப்படும் பொழுதே விசுவாசம் வருது. அந்த விசுவாசத்துக்கு நம்ம மனப்பூர்வமா அந்த விசுவாசத்தை ஏற்றுக்கொண்டு அதற்கு கீழ்ப்படியும் பொழுது நம்ம தேவனுடைய பிள்ளையாக மாறுகிறோம். சரிங்களா? விசுவாசம் கிருபையினாலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினால் நமக்கு கொடுக்கப்படுகிறது. விசுவாசத்தை துவக்குகிறவர் அவர் தான். கிருபையினாலதான் விசுவாசத்தை நமக்குள்ள அவர் உண்டாக்குறாரு. இது நம்மளால உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு தான். ஆனா அந்த கிருபை எப்படி வருதுன்னா கேள்விப்படுறதுனால வருது. சத்தியத்தை கேள்விப்படுறதுனால, ஆண்டவரை குறித்து கேள்விப்படுறதுனால வருது. அப்படி நம்ம கேள்விப்படும் பொழுது நம்முடைய நமக்குள்ள ஆண்டவர் விசுவாசத்தை துவக்குகிறாரு. அதை நம்ம ஏற்றுக்கொள்கிறோமா? அதை நம்ம ஏற்றுக்கொண்டோம்னா விசுவாசத்தை ஆண்டவர் கொடுக்குறாரு. நம்ம கேள்விப்படும்போது விசுவாசத்தை கொடுக்குறாரு. அதை நம்ம ஏற்றுக்கொண்டா தேவனுடைய பிள்ளையாக நம்ம மாறுகிறோம். சரிங்களா? யாரு ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தேவனுடைய பிள்ளையாக மாற முடியாது. அதே போல என்ன ஆண்டவர் நம்ம கிட்ட எந்த விசுவாசத்தை முதலாவது எதிர்பார்க்கிறார் பார்த்தீங்கன்னா, இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவசிக்கணும். என்னுடைய பாவங்களையும் பாவங்களுக்காக இந்த உலகத்துல வந்து என்னை மீட் என்னை மீட்பதற்காக தான் அவர் இந்த உலகத்துக்கு வந்தாரு. என்னுடைய பாவங்களுக்காக அவர் மரித்தாரு. என்னுடைய அக்கிரமங்களுக்காக அவர் தண்டிக்கப்பட்டாரு. என்னுடைய பாவத்தை, ஆத்தும மரணத்தை அவர் ஏற்றுக்கொண்டாரு. மறுபடியும் மூன்று நாள் உயிரோடு எழுந்தாரு. அவரை உயிர்த்தெழுந்தாரு. இப்போ சிங்காசனத்துல இருக்கிறாரு. இந்த சத்தியத்தெல்லாம் நம்ம விசுவசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக ரட்சிப்பை சுதந்திரிக்கிறோம். சரிங்களா? ஆகவே விசுவாசம் இல்லாம நம்ம தேவனுடைய பிள்ளையாக மாறவே முடியாது. தேவனுக்கு பிரியமான ஒரு பிள்ளையாக நம்ம இருக்கவே முடியாது. பரலோக ராஜ்யத்துல நம்ம பிரவேசிக்கவும் முடியாது. ஆகவே நாம் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிப்பதற்கு எது தேவை அப்படின்னா, கிருபையினாலதான் விசுவாசம் கொடுக்கப்படுகிறது. அந்த கொடுக்கப்பட்ட விசுவாசத்தை நம்ம ஏற்றுக்கொள்கிறோமா? அந்த விசுவாசத்துக்கு நம்ம கீழ்ப்படுகிறோமா என்பதுதான் முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இயேசுவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி.